இன்னைக்கு எபிசோட்ல வந்து பாத்தீங்கன்னா 3 ஃபேமிலி வந்திருந்தாங்க. நம்ம நேத்தே சொல்லிட்டோம். இன்னைக்கு பார்வதி அம்மா காலையில வர போறாங்க, அதுக்கப்புறமேட்டு அரோராவோட ஃப்ரெண்டு ரியா வர போறாங்க, அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா கமருதீன் வீட்டுல இருந்து வர போறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். மார்கழி மாசம் அந்த நாய் தொல்லை தாங்க முடியல, லபா லபான்னு கத்திக்கிட்டே எதுக்குதான் கத்துதுன்னு தெரியவே இல்லை. நடிச்சாம ஃபுல்லா கத்திக்கிட்டே கிடக்குது. ஃபேன் வேற ஆஃப் பண்ணி வேற போட்டுறோமா, இது கத்துறது வந்து தெளிவா கேக்குது, கத்திக்கிட்டே தான் கிடக்குது. அதுவும் பிக் பாஸ் ஷோ பண்ணுதுன்னு நினைக்கிறேன், தெரியல எங்கிட்ட உட்காந்து பண்ணுதுன்னு. அதாவது இன்னைக்கு பொறுத்தளவு பாத்தீங்கன்னா எல்லாரும் நம்ம ஒரு விஷயம் போயிட்டு இருந்துச்சுல, பார்வதி அம்மா மட்டும் உள்ள வரட்டும், டாக் ஆஃப் the டவுனே அதுதான் அப்படின்ற மாதிரிலாம் போயிட்டு இருந்துச்சுல. ஆனா அது எதுவுமே இல்லாம கடைசியில வந்து புஷ்ஷுன்னு போனது வந்து நம்மளுக்கே வந்து ஆச்சரியமாவே இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறமேட்டு நம்ம அன்எக்ஸ்பெக்டடா எதிர்பார்த்தது ரியா விட்டு அரோராவை கிழிச்சது. அது தெரியும், ஏதாச்சும் சர்க்காசமா ஏதாச்சும் மறைமுகமா ஏதாச்சும் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்தோம். ஆனா இப்படி போட்டு வாருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. அது ஒண்ணு. அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா கமருதீனோட அக்கா நம்ம வந்து தலை நிமிர்ந்து வெளியில போனோம் ராஜேந்தர், தலை குனிஞ்சு போறலாம் பண்ணி விட்டீங்க போல இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாங்க. அதனால தலை நிமிர்ந்து நடங்க ராஜேந்தர் பார்த்திபன் அப்படின்ற மாதிரி தலை குனிஞ்சு போற மாதிரி பண்ணிட்டு இருக்கடா நீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் பேரண்ட்ஸா இருந்தாலும் சரி, ஒரு கூட பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, ஒரு வயசுக்கு மேல வந்து எதுவுமே சொல்ல முடியாது. நம்மளுக்கா தெரியணும். நம்ம சோறு சாப்பிட்றோம், நம்மளுக்கு வந்து அறிவு இருக்கு, நம்மளுக்கு மூளை இருக்கு. ஒரு ரோட்ல ஒரு விஷயம் நம்ம பண்றோம், ஒரு இடத்துல பப்ளிக் இடத்துல பண்றோம், ஒரு காலேஜ்ல இல்ல ஸ்கூல்ல அப்படி பண்ணும்போதே நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி சங்கட்டமா இருக்கும், கேவலமா இருக்கும். ஆனா ஒரு பப்ளிக் ஷோல வந்து ஒரு கார்பரேட் ஷோ, கார்பரேட் நிறுவனம் அப்படி இருக்கும்போது கோடிக்கணக்கான மக்கள் பாக்குறாங்க. அதுவும் டெய்லி வெறும் 1 ஹவர் ஷோ பார்க்கல, 24/7 பாக்குறாங்க. 24 மணி நேரமும் உங்க மூஞ்சியை பாக்குறாங்க. அப்படிங்கும்போது நீங்க சின்ன நகர்ந்தா கூட எல்லாமே வெட்ட வெளிச்சமா ஆயிரும். நீங்க லைவ்ல வருது நம்மளால எபிசோட்ல பார்க்க முடியாதுன்னா அந்த லைவ்ல வர்றது வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்படி இருக்கும்போது நீங்க கமருதீன், அதாவது உங்களுக்கே தெரியணும், உங்களுக்கு அறிவு இருக்கணும் முதல்ல. அதாவது அவர் வந்து சொல்றாரு பார்வதிட்ட போய், அக்காட்ட கேட்டேன் பார்வதி அழகா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு, வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு அக்கா சொன்னாங்க. ஒரு ஷோ அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு நாகரிகம் கருதி வந்து அவங்க அக்கா வந்து கொஞ்சம் தலை நிமிர்ந்து நடக்கணும்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போனாங்க. வெளியில போனா செருப்பை கழட்டி கண்டிப்பா இவர் அடிப்பாங்க அப்படின்னு தான். இல்ல பார்வதி வேற போயிட்டு அவங்க அக்காட்ட சொல்றாங்க, அதாவது நீங்க எது பெருசா எடுத்துக்காதீங்க, கமருதீன் உங்களை பெருமைப்படுத்துவான். கமருதீன் என்ன பெருமைப்படுத்துறதா இருக்கட்டும், உங்க அம்மா முதல்ல நீ பெருமைப்படுத்து அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. அவங்களுமே சர்க்காசமா களைச்சு விட்டு போயிட்டாங்க. ஏன் தம்பி என்னை பெருமைப்படுத்துறது இருக்கட்டும், நீ உங்க அம்மா முதல்ல பெருமைப்படுத்துற மாதிரி பண்ணு அப்படின்ற மாதிரி வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. இது மூலியமா அவங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, பார்வதி அம்மா வந்து ஃப்ரீடமா அவங்கள விட்டுருக்காங்க. நம்ம பொண்ணு என்ன வேணா பண்ணிட்டோம், என்ன வேணா பண்ணிட்டோம் மீன்ஸ் அப்படி கிடையாது, ஃப்ரீடமா இருக்கட்டும், நம்ம வந்து ஒரு அடைச்சு வைக்க வேணாம். ஏன்னா போகும்போதே சொன்னாங்க, அது என்னது, பாரதி கண்ட புதுமை பொண்ணை வளர்த்துருக்கேன், போல்டு பார்வா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ள அனுப்பிச்சாங்க. இவ்வளவு போல்டா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லை. எப்படி ஒரு போல்டா பார்வதி இவ்வளவு நாள் வந்து பாத்தீங்கன்னா சர்வே பண்ணிட்டாங்க. நிறைய பேர் வந்து வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க. உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. முடிஞ்சா வந்து சூப்பர் thanks கூட பண்ணிவிடுங்க. அதனால வந்து என்னை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா பார்வதி அம்மா உள்ள வந்தது வந்து இன்னைக்கு காலையிலேயே வந்துட்டாங்க. நம்ம காலையில நம்ம லைவ் பார்க்கும்போது ஒரு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 11 மணி வாக்குல தான் நான் பார்த்தேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமேட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா பார்க்க ஆரம்பிச்சேன். தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கே பிடிக்கல. அதாவது ஒரு என்துவே இல்லை, ஒரு அட்லீஸ்ட் ஒரு இடத்துலயாச்சும் பார்வதி அம்மா இந்த ஷோ அவங்க பார்த்துருந்தாங்கன்னா, பார்க்காம கிடையாது, அவங்க பார்த்துருக்காங்க. வந்தோன்னே எல்லாரோட பேரையும் வந்து பாத்தீங்கன்னா அட்ரஸ் பண்ணி பேசுறாங்க, இந்தந்த விஷயத்துல இப்படி பண்ணணும்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு இடத்துல கூட அவங்க பொண்ணு பண்றது தப்புன்னு உங்களுக்கு தெரியவே இல்லை, ஒரு இடத்துல கூட தெரியவே இல்லை. அப்ப இவ்வளவு ஜாலியா சுத்தணுமா விட்டீங்க அப்படின்ன மாதிரி நம்மளுக்கு கேட்க தோணுது. ஒரு இடத்துல கூட அவங்க வந்து பாத்தீங்கன்னா தப்பா தெரியலையா அவங்களுக்கு இந்த மாதிரி சுத்திட்டு இருக்குது, ஒரு வார்த்தையாச்சும் சொல்லியிருக்கலாம். பார்வதி சொன்னாங்க இந்த மாதிரி எங்க அம்மா வெளியில போய் பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்கன்னு சொன்னாங்க. ஆனா எங்கேயுமே பதிவான மாதிரி நம்மளுக்கு தெரியவே இல்லை. அவங்க அம்மா வந்துட்டு எதுக்கு நீ அழுவுற இந்த மாதிரி பேசிட்டு தனியா கூப்பிட்டு உட்காந்து பேசும்போது பார்வதி அம்மா எந்த இடத்துலயுமே நீ என்ன பண்ணிட்டு இருக்க, கேம் விளாட தானே வந்த அப்படின்ற வார்த்தை அவங்க வாயிலிருந்து வரவே இல்லை. வாங்க கமருதீன் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சு பேசுறதா இருக்கட்டும், அவங்க என்டர்டெயின்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களும் ஒரு தேட்டர் ஆர்டிஸ்ட், ஒரு தமிழ் ஆசிரியர் அப்படின்ற மாதிரி ஓமையா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எதுகை மோனை போட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கவிஞர் ஆரம்பிச்சிட்டாங்க போல இருக்கு. நம்ம எதிர்பார்த்தது எதுவுமே இந்த சீசன் நடக்காது போல இருக்கு. நம்ம ஒண்ணு எதிர்பார்ப்போம்ல, போட்டு அடிச்சுக்கிட்டோம். இந்த தடவை சிவானி அம்மா மாதிரி பார்வதி வந்து ரெண்டு பேரையும் சப்பு சப்பு போறாங்க அப்படின்ற மாதிரிலாம் நம்ம நினைச்சோம்ல. அந்த மாதிரி இந்த சீசன் வந்து எதுவுமே நடக்காது போல இருக்கு. என் கருத்துக்கள்லாம் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க. அதனால காலையிலே வந்து பாத்தீங்கன்னா சாண்டா கிளாஸா வந்து சௌந்தர்யா அவர்கள் வந்தாங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு பேமெண்ட் கொடுத்துட்டாங்க போல இருக்கு. எல்லா ஷோக்கும் போயிட்டாங்க. போயிட்டு ஒரு கலாட்டா பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறமேட்டு தான் பார்வதி அம்மா வந்தாங்க. அந்த ஆர்ஆர் பாட்டு போட்டாங்க. போட்டு ஒவ்வொருத்தரை பத்தி ஒன்றும் பேசிட்டு அந்த ரவுண்ட் டேபிள் உட்காந்து பூரியை சாப்பிட்டுட்டு சரி வந்த வேலை முடிஞ்சுச்சு, அப்புறம் என்ன கிளம்ப வேண்டியதானே. இப்போ வரைக்கும் லைவ்ல ஏதோ சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஏதோ ஆத்திச்சூடி பாடிட்டு இருக்காங்க. அறம் செய்ய விரும்பு, தமிழாசிரியரா உள்ள அமைச்சிருக்காங்க அவங்க. ஒரு பார்வதியோட அம்மாவா உள்ள வரல போல இருக்கு. ஆனா இந்த இடத்துல சிவானியோட அம்மா இருந்திருந்தாங்கன்னா என்ன பண்ணியிருந்திருப்பாங்க? ஏன்னா அவங்க இவ்வளோ தூரம் எக்ஸ்ட்ரீமா அவங்க ரெண்டு பேருமே போவே இல்லை. நீங்க ஒரு விஷயத்த யோசிச்சு பாருங்க. அப்படி இருக்கும் போதே அவங்க அம்மா அப்படி கலட்டி அடிச்சாங்க. மூணாவது சீசன்ல நீங்க வந்து லாஸ்ட்லயே அவரோட அப்பா உள்ள வந்தப்ப ஒரு விஷயம் பண்ணாரு. என்ன பண்ணாரு அப்படின்னா, என்கிட்ட எல்லாருமே அசிங்கமா கேக்குறாங்க, என்ன தட்டு மாத்த போறியா, அதாவது என்ன பண்ண போற, பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்தாச்சான்னு கேட்கறான்னு சொல்லிட்டு அப்படி ஒண்ணு பேசினாரு. அதனால நம்ம ரொம்ப எதிர்பார்த்துட்டோமோ இந்த சீசனை அப்படின்னு. ஆல்மோஸ்ட் வந்து 80 நாள்கள் ஆயிடுச்சு, இன்ன வரைக்கும் ஒண்ணுமே கிடையவே கிடையாது. இதுக்கப்புறமேட்டு எதுவும் தேத்தி என்ன ஃபைனல் வந்து மாத்தி யாருக்கும் கொடுத்தா உண்டுதான். கனிக்கு எதுவும் டைட்டில் கொடுத்தா வேற ஹைப் கிரியேட் ஆகலாம். மற்றபடி யாருக்கு வேணா கொடுத்தாலும் இந்த சீசன் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. வெளியில வந்தவங்களும் எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வினோத் அண்ட் திவ்யா அவங்கள மத்தி தான் போயிட்டு இருக்கு. அதன் பிறகு அரோராவோட ஃப்ரெண்டு ரியா அவர்கள் உள்ள வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. அவங்க ஒரு சில டைம் அவங்க பேசுறது எனக்கே இரிட்டேட்டா இருக்கு. நான் போன சீசன் தான் அது பார்த்தேன். இந்த சீசன் அவங்க பேசுறது எல்லாமே இரிட்டேட்டா இருக்கு. கேட்கிற விதங்கள்லாம் ஓகே பரவாயில்லன்னு இருந்துச்சு. ஆனா இருந்தாலும் எனக்கு அவங்க பேசுறது எல்லாமே ரொம்ப இரிட்டேட்டாவே இருந்துச்சு. அவங்க சொல்றது எனக்குமே புரியல, அவங்களுக்குமே சத்தியமா புரிஞ்சிருக்காது. எபிசோட் பார்த்துட்டுனா அவங்களுக்குமே புரிஞ்சிருக்காது. அது என்ன சொல்ல வருதுன்னு அதுக்குமே தெரியல, நம்மளுக்குமே ஒண்ணுமே புரியவே இல்லை. என்ன பேச வருது? ஹாய் ஹாய் சிங்கம், வாங்க சிங்கம், சூப்பர் thanks பண்ணி விடுங்க சிங்கம். லைக்கை போட்டு விட்டீங்க, சூப்பர் thanks பண்ணி விடுங்க. உங்களோட கருத்துக்கெல்லாம் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அது ரியா என்ன பேசுதுன்னே தெரியல. துஷார் மேட்ரை பேசிச்சு, அதில் விட்டு வெளில வந்துச்சு. அப்புறம் பார்வதியை தனியாக கூப்பிட்டு அந்த ட்ரையாங்கிள் லவ் பத்தி பேசிச்சு. அதுக்கப்புறம் வேற என்னமோ சொல்லுது, என்னென்னமோ சொல்லுது. நம்மளுக்கு இங்கிலீஷ் வார்த்தைகள்ன்றதால சொல்ல விரும்பல, அது ஏதோ ஒண்ணு சொல்ல வருது. அது பேசுறதே வந்து நம்மளுக்கு கடுப்பாவே இருந்துச்சா, அதனால நம்ம ஓட்டி தான் விடுற மாதிரி இருந்துச்சு. லைவ்லேயே அது சொன்னுச்சுல ரிமோட்டை மாத்தணும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தோணுது, இது ஏன்டா தேவையில்லாம விட்டுறது, கார் வேற வந்து ப்ரமோஷன் பண்ணி இதை வேற உள்ள விட்டுட்டு ஒண்ணுமே நல்லா இல்லை அப்படின்ற மாதிரிதான் இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு நம்ம கமருதீனோட அக்காவும் அவங்க ஃப்ரெண்டு போத்தன்னு வராரு. அவர் ஆல்மோஸ்ட் வந்து வெளியில வந்து இன்டர்வியூ கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா, கமருதீனுக்கு லிட்ரலி வந்து இப்படி ஒரு ஃப்ரெண்டு இருக்க முடியாது, இப்படி ஒரு சொம்பு ஜால்ரா அடிக்க முடியாதுன்ற லெவல்ல இருந்துச்சு. உண்மையில அப்படிதான் இருந்துச்சு. அந்த இந்த ரூம்குள்ள ஆக்டிவிட்டி ரூம்குள்ள வந்து டாஸ்க் ரூம்ல போகும்போது அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னாரு. அப்புறமேட்டு நைட்டு நாய் குலைக்கும் போது அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க பாத்ரூம்லன்னாரு. அடடடா, என்னடா அது இப்படி பேசுறான், வீட்டுக்குள்ள இருந்து போனா வேற மாதிரி அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனா உண்மையிலேயே அவர் வந்து நல்லாவே பேசினாரு. பார்வதி டையும் கமருதீன்டையும் தனியா கூப்பிட்டு ஒரு விஷயம் சொன்னார். அதே மாதிரி வினோத்துக்கிட்டையும் கமருதீன்டையும், உன்னோடதும் வினோத்தோடதும் நல்லா இருக்கு, நல்லா என்டர்டைன்மெண்ட் பண்ணுங்க, ரெண்டு பேரும் ஃபைனல் ஸ்டேஜில் நிற்கணும், அதே மாதிரி டைட்டில் வின்னர் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்லியிருந்தார். அதே மாதிரி பார்வதி என்ற கமருதீன்கிட்ட சொல்லும் போது, நான் இது இவங்க அவன் அப்பா அம்மானா நான் இந்த இடத்துக்கு வரவே மாட்டேமா, நான் அவனோட ஃப்ரெண்டு, வெளியில அவனுக்கு என்னன்னாலும் நான் தான் வரப்போறேன், இது நல்லதுனாலும் நான் தான் வரப்போறேன், கெட்டதுனாலும் நான் தான் வரப்போறேன், அதனால வந்து இங்க வேணாம், வெளியில வந்து என்ன வேணா பண்ணிக்கங்க, இங்க வேணாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாரு. அதனால வந்து அது உண்மையிலே வந்து போத்தன்னு நினைக்கிறேன் அவர் பேர். அதனால வந்து அது நல்லா இருந்துச்சு. ஹாய் கேடி குரு, என்ன 2 நாள் ஆளே காணா, லைக் பண்ணிட்டு பாருங்க, உங்களோட கருத்துக்கெல்லாம் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, முடிஞ்சா சூப்பர் thanks பண்ணிவிடுங்க. அதனால வந்து அது நல்லா இருந்துச்சு பாக்குறதுக்கு. அவர் சொன்ன விதங்களா இருக்கட்டும், பார்வதி டீம் சொன்ன விதங்களா இருக்கட்டும், கமருதீன்ட்ட பேசின விதங்களா இருக்கட்டும், கரெக்டா இருந்துச்சு. அப்புறமேட்டு பார்வதிட்ட வந்து உள்ள நுழைஞ்சோடனே பாத்தீங்கன்னா, டெய்லி லைவ் வாங்க ப்ரோ, டெய்லி தான் ப்ரோ வந்துகிட்டு இருக்கேன், நீங்க தான் வர மாட்டேங்கிறீங்க. ஷோ முடிஞ்சோடனே கொஞ்ச நேரத்துல நான் லைவ் வந்துருவேன், நீங்க தான் வர மாட்டேங்கிறீங்க, லைக் பண்ண மாட்டீங்க, சூப்பர் thanks எதுவுமே பண்ண மாட்டீங்க. அதெல்லாம் பண்ணி விடுங்க, பண்ணீங்கன்னா தானே டெய்லி ஜோஸா நிறைய வீடியோ போட முடியும். அதனால வந்து இப்ப உள்ள நுழைஞ்சோடனே வாங்க அக்கா, அக்காவா சரி தங்கச்சின்னு சொல்லிட்டு ஒரு கலாயை போட்டு விட்டாங்க கமருதீனோட அக்கா. அப்புறமேட்டு கமருதீன்ட்ட ஒரு விஷயம் சொல்லாம, ப்ரோ பாரு டாப் 5ல இருப்பாங்களா, உங்க டாப் 5 சொல்லுங்க. என்னோட டாப் 5வா? இந்த வீடியோட எண்டில் சொல்றேன், அது வரைக்கும் பாருங்க. என்னோட டாப் 5 இருக்கு. அதுக்கப்புறம் வந்து அக்கான்னு சொல்றாங்க, கமருதீன்ட்டே போய் அதான் சொல்றாங்க, பார்வதி என்னைய வந்து அக்கான்னா தங்கச்சி பார்த்து இருந்துக்கோ, எதுனாலுமே வெளியில போய் பேசிக்க, நம்மளை தலை நிமிர்ந்து நடக்கணும்டா, தலை குனிஞ்சு நடக்க வச்சிடாத அப்படின்னு. நம்ம சரிக்கா சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியோட அம்மா வந்து வெளியில உட்காந்துருக்காங்க, திவ்யாவோட உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. உள்ள ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. என்ன பாருங்க, தன் அம்மா உள்ள இருக்கும் போதே, வெளியில இருக்கும் போதும் அப்படிதான் பண்ணீங்க, வீட்டுக்குள்ளே அம்மா இருக்காங்க. அதை வந்து பாத்தீங்கன்னா பார்வதி வந்து மறந்துட்டு பாத்தீங்கன்னா கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அது என்ன சொல்றதுன்னு தெரியல. அது இல்லாம தலை ரூம்ல வேற ரெண்டு பேர் தூங்குறாங்க. ஒரு தலையா இல்ல ரெண்டு தலையா இல்ல தருதலையா, அது என்னன்னு நம்மளுக்கு தெரியல. அது வேற விஷயம்னு வச்சுப்போமே. அதனால அப்படி போயிட்டு இருந்துச்சு. அதனால என்னை பொறுத்தளவு இப்ப இன்னைக்கு வந்த அப்பா அம்மாங்களே கமருதீன் வீட்டுல இருந்து வந்திருந்தப்ப அவங்க ஃப்ரெண்டா இருக்கட்டும், கமருதீனோட அக்காவா இருக்கட்டும், கரெக்டான விதங்களை வந்து சொன்னாங்க. அரோரா ஃப்ரெண்டு வந்து சொன்னது எனக்கு எதுவுமே புரியல. உங்களுக்கு எதுவும் புரிஞ்சுச்சுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லிடுங்க. அதுக்கப்புறமேட்டு ஓரளவு முடிஞ்சிருச்சு. இப்ப லைவ்ல பார்க்கும்போது அவங்க அம்மா ஏதோ ஆத்திச்சூடி ஏதோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். அப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா என்னோட டாப் 5 நீங்க கேக்குறீங்க. எப்படி பயப்படும் புள்ள, எப்படி பயப்படுது? அவங்க அம்மா பிரச்சனை இல்லதான் மாதிரிதான் இருக்கு. அம்மாவுக்கு பிரச்சனை இல்லை, அது வேற விஷயம் ப்ரோ. பொண்ணு இந்த மாதிரி தெரியுதோ கொஞ்சம் கண்டிக்கலாம்ல. அவங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸை பத்தி நம்ம கேட்கறதுக்கெல்லாம் நான் எல்லாம் ஆள் கிடையாது ப்ரோ. அவங்க எப்படி வேணா ட்ரெஸ் பண்ணட்டும், அதெல்லாம் நான் கிரிட்டிசிசம் எல்லாம் பண்ணுவேன். அம்மா போனா உடனே அதை தட்டி புள்ள இந்த தப்பு செய்யாது. அதான் எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் அன்னை வளர்ப்பிலே அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அம்மா மேல எந்த ஒரு இதுவுமே இல்லை. அவங்க ட்ரெஸ் பண்றதா இருக்கட்டும், அவங்க பேசுற அதெல்லாம் நான் போவே இல்லை. அவங்க வெளியில இதை பண்ணாங்க அப்படின்னா நம்ம யாருமே கேட்க போறது இல்லை. அவங்க ஒரு வீடியோ எடுத்து அவங்க சேனல்ல, யூடியூப் சேனல்ல போடுறாங்களா, என்ன வேணா பண்ணிக்கிட்டோம். இந்த ஷோவை பொறுத்தளவு அவங்க ஃப்ரெண்டு சொல்றாரு, குழந்தைங்களும் பார்க்கணும்ல, கேவலமா இல்லையா உங்களுக்கு, காரி துப்புற மாதிரி இருக்குல்ல, சோறு திங்கிறீங்கல்ல ரெண்டு பேரும் அப்படின்ற மாதிரி இருக்கு அவர் ஃப்ரெண்டு கேட்கும் போது. அதான் அவனுங்களுக்கே வேணும் ப்ரோ. அவங்க ரெண்டு பேருக்குமே தெரியுது. அரோராவோட ஃப்ரெண்டு ரியாவை கூட தனியா பேசும்போது என்ன போச்சு, தப்பா போச்சா, அதுதான் அப்படின்ற மாதிரி சொல்றான். அவங்களுக்கே தெரியுது அவங்க தப்பு பண்றது. இருந்தாலும் அவங்க அம்மா ஒரு வார்த்தை கூட கேட்கல ப்ரோ. அதுதான் எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. கட்டி பிடிச்சா அதுல என்ன அர்த்தம் நீங்க சொல்றீங்க, அது தப்பு தானே.
அம்மாக்கு முன்னாடி கட்டி பிடிக்கல ப்ரோ, அம்மா வீட்டுக்குள்ள இருக்காங்க, உள்ள ஏதோ பேசிட்டு இருக்காங்க. கமருதீன் முனை ரொம்ப மிஸ் பண்றேங்கிறாரு, மிஸ் பண்றேன்னு சொல்லிட்டு இது பண்றாரு. இவங்க ஏதோ ஒண்ணு பண்றாங்க. அதெல்லாம் பாக்குறது எனக்கு கடுப்பா இருக்கு. அதை பார்க்கவே முடியல, எனக்கே ஆக்வர்டா இருக்கு. இந்த ஷோவே பார்க்க வேணாம்னு நினைக்கிறது இப்பெல்லாம் அந்த அளவு ப்ரெஷர் ஆகுது எனக்கு. அந்த மாதிரி ஒரு சீசனா இந்த சீசன் அமையுது. இதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அவங்க அம்மா இல்லாதப்பையும் கட்டி பிடிப்பாங்க, இருந்தாலும் கட்டி பிடிப்பாங்க, அது வேற விஷயம். அதுல ஒரு பெரிய இது இல்லை. ஆனா இவங்க மிஸ் பண்றேங்கிறாங்க, எல்லாம் இது பண்றாங்க. இதுல தனியா வச்சாலுமே அவங்க அம்மா ஒரு வார்த்தை கூட கேட்கல பாருங்க. அதாவது வீட்டுக்குள்ள வந்துட்டு ஏன் இப்படி இது பண்ற, அவங்க அம்மா பிக் பாஸ் பார்க்கலன்னா எதுவும் எனக்கு தெரிஞ்சிருக்காது. ஓ அவங்க அம்மா பார்க்கல, சரி வெள்ளந்தியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். 98 டேல ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் இருக்கும்ல. தர்ஷன் கரெக்டா சொல்றீங்க, தர்ஷன், அப்புறமேட்டு Thamarai, Vichu, Deepak, unfair eviction this season யாரு bro? This season I think so Vikram. ஆச்சரியமா இருக்கா? என்னை பொறுத்த வரைக்கும் விக்ரம் தான் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஓட்டுக்களும் இல்லை, அது ஒண்ணு. ஒரு சில பேர் சப்போர்ட் இருக்காங்கன்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் அன்ஃபேர் எவிக்ஷன் பாரு அண்ட் கமருதீனுக்கு வாய்ப்பு குறைவா தான் நான் பாக்குறேன். டாப் 5 நீங்க கேட்டீங்களா, என்னைய பொறுத்த வரைக்கும் டாப் 5 வந்து பாத்தீங்கன்னா இப்போ அன்அபிஷியல் ஓட்டுல இருக்கிறதையும் சொல்லிடுறேன், என்னோட கணிப்பையுமே நான் சொல்லிடுறேன், நான் என்னோட விருப்பத்தையும் சொல்லிடுறேன், கணிப்பையுமே சொல்லிடுறேன். இப்ப இருக்க அன்அபிஷியல் ஓட்டுப்படி பாத்தீங்கன்னா டாப் 5 வந்து யாரா இருக்காங்க அப்படின்னா சாண்ட்ரா, அரோரா, பார்வதி, திவ்யா, வினோத். இப்ப இருக்க இதுல என்னோட கணிப்பு என்ன அப்படின்னா வினோத், திவ்யா, கமருதீன் 3 பேரு, அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா அரோரா, அதுக்கப்புறமேட்டு மேபி பார்வதி இருக்கலாம், வாய்ப்புகள் இருக்கு. இது வந்து என்னோட கணிப்பு. என்னோட விருப்பம் அப்படின்னா திவ்யா, வினோத், கமருதீன் 3 பேரு, அரோரா, சபரி. இது நான் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த பிக் பாஸ் இதுலயே வந்து இவரை வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. Arun, love you, love you, love you bro, love you too. அனுப்ப மாட்டாங்க ப்ரோ, இவங்கெல்லாம் வெளியே அனுப்ப மாட்டாங்க. அக்கா அழகான முறையில் தான் கமருதீனுக்கு சொன்னது. அதை திருந்தாத ஜென்மங்களை இனியாவது வேசி வேலை கிடைக்க. அம்மா வெளியே இருந்து அம்மா இருக்காங்க, ஒரு பயம் கூட ப்ரோ. இவங்க சுத்தமா இல்லை, இவ்வளவு பேர் பாக்குறாங்கன்றதே பயம் இல்லை. இவங்க அம்மா அப்பா யாருக்குமே பயப்படுவாங்க. இப்ப யாரு எவிக்ட் ஆவாங்க? அதான் நான் சொன்னேன், அன்ஃபேர் எவிக்ஷனா என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு விக்ரம் சைடு தான் போற மாதிரி தோணுது. விக்ரம் இல்ல டிஆர்பிக்காக இந்த சீசன் இது வரைக்கும் பண்ணது எதுலையுமே ஒரு துளி கூட டிஆர்பி இல்ல, நம்ம ஒண்ணு பண்ணியே ஆகணும் அப்படின்னு நினைச்சா பார்வதியை பண்ணலாம். பார்வதி கமருதீன் தூக்கினா கூட அந்த அளவு டிஆர்பி இல்ல, பார்வதியை தூக்கலாம். பார்வதி ஏன்னா ஓட்டு அடிப்படையில 3வது இடத்துல இருக்காங்க. எல்லா வாரமும் அதிக ஓட்டுகள் விழுந்துச்சு. இந்த சீசன் வந்து பார்வதி அம்மா வந்து என்னைக்குமே டிஆர்பி சுத்தமா இல்லடா. போன சீசன் அந்த மாதிரி இருந்துச்சுல்ல. Love you, love you KD Guru, love you. அதாவது அரோரா வெளியில போவாங்கன்னு கேக்குறீங்களா, இல்ல வந்து அவங்களுக்கு வந்து டாப் 5ல வருவாங்க? டாப் 5ல confirm bro, Aurora confirm. Official சோர்ஸ்ல unofficial source வந்து கேட்டிருந்தோம். அந்த பையன்கிட்ட கேட்டப்ப சொல்லியிருந்தேன். சாரி, அவன் யாருன்னா சொல்லக்கூடாது. நம்ம சோர்ஸ்கிட்ட கேட்டப்ப அவன் சொன்னான் வாய்ப்பு அதிகம் மச்சான் அப்படின்ற மாதிரி. இப்ப செகண்ட் பொசிஷன்ல இருக்காங்க பாருங்க. கானா ஃபர்ஸ்ட் பொசிஷன்ல இருக்காங்க. செகண்ட் பொசிஷன்ல வந்து பாத்தீங்கன்னா திவ்யா அவர்கள் தான் இருக்காங்க. இன்னைக்கு ஷோ அவ்வளவுதான் ப்ரோ. உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எல்லாத்தையுமே வினோத் வின் பண்ணுவார் ப்ரோ. அது டவுட்டு ப்ரோ, எனக்கு டவுட்டா இருக்கு. ஏன் அப்படின்னா, ஏன்னா நான் ஒரு விஷயம் நேற்று சொல்லியிருந்தேன்ல, எல்லா சீசனும் வந்து யாருக்கு வந்து ஹைப் இருக்கோ அவங்கள தான் வந்து லாஸ்ட்டு கொண்டு வருவாங்க. லாஸ்ட் வந்து அவங்க அம்மா அப்பா வருவாங்க. போன சீசன் வெள்ளிக்கிழமையா வியாழக்கிழமையான்னு தெரில, கடைசி நாள் நைட்டு 9:30 மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரனோட அப்பா அம்மா வராங்க. அப்படி ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணாங்க. இந்த சீசன் அதே மாதிரி ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணுவாங்கன்னு நினைச்சேன். ஆனா வந்து கடைசி நாள்ல வந்து பாத்தீங்கன்னா விக்ரம் வீட்ல இருந்து வராங்க. அதுவுமே ஒரு டவுட் இருக்கு. மணி பாக்ஸ் அப்புறம் டிடிஎஃப் வின் பண்ணுவாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் மணி பாக்ஸ் வந்து என்னைய பலம் வாய்ந்ததா பார்க்கும்போது இவங்க கனிக்கு நிறைய ஃபேவரிசமா போச்சு. ஆனா கனி விசஸ் கமருதீன் இவங்களுக்கு உள்ள ஒரு இது ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. சப்போஸ் கானா வினோத் ஜெயிக்க வேணாம், ஏன்னா அவருக்கு ஆல்மோஸ்ட் ஓட்டிங் இருக்கு, ஃபைனல் ஸ்டேஜ் போயிடுவார். ஆனா கமருதீன் ஜெயிச்சா டாப் 5க்குள்ள வரலாம், கனி ஜெயிச்சாலும் டாப் 5 தான். எவ்வளவு தப்பு செஞ்சாங்க, என்ன கேட்குறீங்க, ஒன்றும் புரியல எனக்கு. சரி ஓகே, நிறைய பேர் பாக்குறீங்க, ஆனா சூப்பர் தேங்க்ஸே யாருமே பண்ண மாட்டேங்கிறீங்க. சூப்பர் thanks பண்ணிட்டு பாருங்க. உங்களோட கருத்துக்கள்லாம் கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. அப்புறம் லைக் பண்ணிட்டு பாருங்க. பார்ப்போம் இன்னைக்கு. அதான் நான் சொன்னல, டாப் 5 வந்து அரோரா தான் மணி பாக்ஸ் எடுப்பாங்க ஷம் அவளே சொல்றாங்க. சும்மா உதாரு, எடுக்காது, அதெல்லாம் வாய்ப்பு இல்லை. நீங்க 24x 24 மணி நேரம் நான்லாம் அடிக்கடி லைவ் பார்க்குறேன். நம்மளுக்கெல்லாம் இந்த ரிவ்யூக்காக நம்ம சேர்க்கணும்னு சொல்லிட்டு பாக்குறேன். அது உதாரு, நம்பாதீங்க. அரோராலாம் வாய்ப்பு இல்லை, எடுக்காது, மணி பாக்ஸ் எடுக்காது. போன சீசனே வந்து முத்துக்குமரன் மணி பாக்ஸ் எடுக்கிறதா வந்து ஒரு இதெல்லாம் போச்சு. மணி பாக்ஸ் யார் எடுப்பாங்கன்றது இந்த தடவை ட்விஸ்டே இருக்கு ப்ரோ. போன தடவை ட்விஸ்ட் இருந்துச்சுல்ல, வெளியில மணி பாக்ஸை கொண்டு வச்சாங்கல்ல, அந்த மாதிரி போன தடவை வலை விரிச்சதே வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் தான் ஹைப் கிரியேட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த சீசன் வந்து அதே மாதிரியே கொண்டு வந்தாங்க அப்படின்னா, சரி ஒரு ஹைப் கிரியேட் பண்ணும் அப்படின்னா தைரியமா களத்துல குதிக்கிறது யார் அப்படின்னு கேட்டா கமருதீன் குதிப்பான். நான் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஓடிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன் குதிப்பான். அதுக்கப்புறமேட்டு நல்ல இதுல வந்து அடிக்கணும்னு நினைக்கிறது திவ்யா குதிக்கும். அதுக்கப்புறமேட்டு பார்வதி நான் ஓடுறேன், நான் அடிக்கிறேன், எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு குதிக்கும். இதுல யாருக்காச்சும் ஒரு ஆளுக்கு மிஸ் மேட்ச் ஆகி நான் போயிட்டு பண்ண முடியாம போறது யாரு அப்படின்னா கனி குதிக்கும். குதிச்சுச்சுன்னா வெளியில போயிடும். பாலாஜி சிவானி பழகுறது கூட இப்படி ஒரு அசிங்கமான ஒரு வேலை பிக் பாஸ் நடந்தது கிடையாது.
தாய் இருந்தாங்க, அதுதான் தாய்க்கு ஒரு அழகு. அதான் சொல்றேன்னா ப்ரோ, ஒரு கில்ட்டோ ஒரு வார்த்தை கூட அவங்க அம்மா வாயிலிருந்து தான் மகள் ஏம்மா இப்படி பண்ற அப்படின்னு கூட வரல. ஒரு சிரிப்பு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது என்னது? அதெல்லாம் தாய்க்கழகு. யாருதான் ஷாம் மணி பாக்ஸ் எடுப்பாங்க? அதான் சொல்றேன்ல, ட்விஸ்ட் இருக்கு. வெளியில கொண்டு வச்சு நீங்கள் கடக்க வேண்டிய தூரம் அப்படின்னு வச்சாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆளா கமருதீன் குதிப்பான். அப்புறமேட்டு நான் சொன்னேன்ல திவ்யா குதிப்பாங்க, பார்வதியும் இதுல குதிக்க வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறமேட்டு வீட்டுல இருக்கவங்க யாராச்சும் ட்ரை விக்ரமெல்லாம் குதிச்சானா வெளியிலே போக வேண்டியதுதான். ஏன்னா அவரால் மேபி ட்ரை பண்ண முடியாது ப்ரோ, அந்த அளவு அவர் இது கிடையாது, அவருக்கே தெரியும், அதனால பண்ண மாட்டார். ஆனா கமருதீன் கண்டிப்பா குதிப்பான். இப்ப இருக்க ஆள்லயே வந்து போட்டு பாத்தரலாம் அப்படின்னா கமருதீன் கண்டிப்பாவே குதிப்பான். இது பிரஜன் சாண்ட்ரா கூட ஒரு கட்டில் தூங்கியது நாங்கள் பார்க்கையில், ஆனால் கமருதீனும் பார்வதி ஒரு கட்டில் தூங்குவது நம்மை பார்த்திருக்கோம். தலை ரூம் யார் ரூம் ப்ரோ? தலை ரூம் ஒரு தலையா இல்ல ரெண்டு தலையா இல்ல தருதலையா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியவே இல்லை. ஒரு தலை ரூம்ல படுத்திருக்காங்க ரெண்டு பேர் தூங்குறாங்க. பிக் பாஸும் கேட்க மாட்டேங்கிறாரு, அது வீடா இல்ல வேற எதுமா என்னன்னே தெரியவே இல்லை. கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்க மாதிரி இருக்காங்க. அப்படி இருக்கவங்க கூட யங் கப்புள்ஸ் கூட அப்படி இருக்க மாட்டாங்க. இவங்க திரியிறாங்க பாரு, அப்பா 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 முடியல. இவ்வளவு நேரம் பாக்குறீங்களே, யாராச்சும் ஒரு ஆள் வந்து சூப்பர் thanks பண்றீங்களா? பண்றவங்களுக்கு இந்த மோதிரம் பரிசாக வழங்கப்படும். கோல்டு ரிங் உங்களுக்கு பரிசா கொடுக்குறேன். அதான் ப்ரோ, அவங்க திருந்த மாட்டாங்க ப்ரோ. என்னைய பொறுத்த வரைக்கும் கடைசி நேரத்துல வந்து இவங்களை விட்டதுக்கு யாரு பிரஜனை வெளியில அனுப்பிச்சிருந்ததுக்கு வேற யாராச்சும் வெளியில அனுப்பிச்சிருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரிதான் எனக்குமே தோணுச்சு. ஆனா இவங்க வேற ஏதோ முடிவு பண்ணி தான் வந்து இது பண்ணாங்க. நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா சாண்டி வரதா ஒரு நியூஸ் இருக்கு ப்ரோ. சாண்டி உண்மையான்னு தெரியல, ஆனா விக்கல் விக்ரமோட இவங்க வராங்க. அந்த கேங் இருக்கும்ல, கிராண்ட் ஃபினாலையில, கிராண்ட் ஃபினாங்கிற இதுல வந்தாங்கல்ல, கிராண்ட் லான்ச்ல வந்தாங்கல்ல அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அவங்க பார்த்துருப்பீங்க. அவங்க எல்லாருமே அவங்கெல்லாம் நாளைக்கு வராங்க ப்ரோ அப்படின்ற ஒரு நியூஸ் இருக்கு. போன சீசன் மாதிரி இந்த சீசன் வந்து ஃப்ரெண்ட்ஸுக்காக வந்து அவங்கெல்லாம் வராங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு யார் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. பிக் பாஸ் பாருக்கு ஜால்றான், எனக்கே டவுட்டாவே இருக்கு. பாருக்கு மட்டுமா? இப்ப நிறைய பேருக்கு வந்து அவர் பாத்தீங்கன்னா எதுவும் கேட்க மாட்டேங்கிறார். ஒரு நாள் நான் பாத்துக்கிட்டு இருக்கேன், லைவ்ல பாத்துட்டு இருக்கும்போது பிக் பாஸ் சொல்றாரு, அரோரா அண்ட் திவ்யா ஃப்ரேம்ல அழகா இருக்கீங்க அப்படிங்கிறார். ஓட்டு போடுங்க பிக் பாஸ் அவருக்கு அப்படின்ற மாதிரிதான் எனக்கு இருக்கு. அதனால வந்து தெரில எனக்கு இந்த சீசன் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு மாதிரியா தான் போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறமேட்டு என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ஆல்மோஸ்ட் 80 நாள் முடிஞ்சு போச்சு. இது Thank you, thank you அன்பு வாத்தி, thank you, super. நீங்க பேச நல்லா இருக்கு. வினோத் டைட்டில் வின்னர். பார்ப்போம் என்ன நடக்குது. வினோத்தா இல்லை திவ்யாவா இல்லை வேற யாருக்கும் கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளவு நேரம் ஆதரவு கொடுத்த நன்றி. ஆனால் யாருமே வந்து சூப்பர் thanks பண்ணாதால் மன வருத்தமாக இருக்கிறது. ஒருவர் கூட இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்க வேண்டியதான். கானா வினோத் வாய்ப்பு இருக்கு ப்ரோ, அவருக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. இல்லை நீ என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த சீசன் யாருக்கு வந்து கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இருக்க தகவல் படி அவரு இல்லை வேற யாருக்கும் போகுதா, என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளவு நேரம் வந்து பாத்தீங்கன்னா லைவ்ல வந்து நிறைய கருத்துக்கள் எல்லாத்தையும் ஷேர் பண்ணதுக்கு ரொம்பவே நன்றி. Super thanks, super thank you. Super தேங்க்ஸ்னா பக்கத்துல ஒரு இது இருக்குல்ல, அதுல பண்ணும். சூப்பர் தேங்க்ஸ்ன்னு எனக்கு thanks சொல்றீங்க பாத்தீங்களா? வந்து 24 லைவ் என்னை விட பெரிய ஆளா சேனல் ஆரம்பிங்க அன்பு வாத்தி, சேனல் ஆரம்பிச்சு காசு சம்பாதிங்க. ஆனா ரொம்ப pressure bro Bigg Boss review பண்றது. ஏன்னா எல்லா சீசனும் வந்து ப்ரெஷரே இல்லாம பண்ணேன். ஆனா இந்த சீசன் என்னால தாங்க முடியல. உடல்நிலை சரியில்லாத மோசமா இருந்துச்சு. அப்படி இருந்தும் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் எனக்கு இந்த சீசன் ரொம்ப மொக்கையா இருக்கு. கண்டென்ட்டும் இல்லை, ஒன்றும் இல்லை, நம்மளே தேடி தேடி வந்து பண்ண வேண்டியதா இருக்கு. அதனால ஒன்றும். ஹேமா ஹேமா இப்பதான் வரீங்களா ஹேமா? இவ்வளவு நேரம் லைக் பண்ணுங்க. காலிஸ் ஹாய் ஹாய் ஹாய். கைலாஷா காலிஸா hi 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 hi. Waste இல்லை ப்ரோ, அட்டை வேஸ்ட் இந்த சீசனு. ஒரு ப்ரோமோக்கு கூட கண்டென்ட் கிடையாது இந்த சீசன்ல. ஒரே ப்ரோமோவே 3 விதமா போடுவானுங்க. நிறைய பேர் பாக்குறீங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க, சூப்பர் thanks பண்ணி விடுங்க. அதாவது அட்டை வேஸ்ட்னா அதாவது ப்ரோமோக்கு கூட கண்டென்ட் கிடையாது, அந்த மாதிரி ஒரு சீசன் தான். சப்போஸ் வந்து பார்வதியோ வினோத்தோ இந்த 2 பேர் இல்லாம இன்னும் ஒரு 2-3 பேரை போட்டிருந்தாங்க அப்படின்னா ஒண்ணுமே இருந்திருக்காது, ஓ அப்படின்ற மாதிரி இருந்திருக்கும். சரி ப்ரோ, இவ்வளவு நேரம் ஆதரவு கொடுத்த நண்பர்கள் அனைவருக்கும் ரொம்பவே நன்றி. Thank you so much. நாளை அடுத்தடுத்து மோர் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு லைவ்ல வந்து சந்திப்போம். Thank you.